இந்த மாவட்டத்தில் சிறுபான்மை மக்கள் நிறைந்த மாவட்டமாக இருக்குது. கண்ணை இமை காப்பதை போல சிறுபான்மை மக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதுகாக்கும் என்பதை உறுதி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக கிறிஸ்துவ மகளிர் சுய குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கடன் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கிறிஸ்துவ தேவாலயத்தை புனரமைப்பு அஞ்சு கோடியா உயர்த்தியதையும் அதிமுக அரசு. ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்துவ யாத்திரைகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு இருபத்தி எட்டாயிரத்துல முப்பத்தெட்டாயிரமாக உயர்த்தி வழங்கியதும் அதிமுக அரசாங்கம். கிறிஸ்துவ அருட் சகோதரிகளுக்கு ஜெருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவ மாணவிகளுக்கு எட்நூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கியதும் அதிமுக அரசு. சிறுபான்மை மக்களின் உண்மையான பாதுகாப்பு இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் செயல்படும் என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.